நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாய பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.
கிறிஸ்தவ வாழ்க்கையில எல்லாரும் பேசுகிற ஒரு வார்த்தை, சரியான சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி. சத்தியத்தை அறிந்து கொள்ளணும். ஏன் இந்த சத்தியத்தை அறிந்து கொள்றதுல இவ்வளவு ஆர்வம் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா, சத்தியத்தை அறிந்து கொண்டால் அதன்படி நடந்து விடலாம் என்று நம்புகிறோம். அப்போ சரியான வாழ்க்கை வாழ்வதற்கு சரியான சத்தியத்தை அறிந்து கொள்ளணும் அப்படின்னு நம்புறோம். அதனாலதான் எங்க கிட்டதான் சரியான சத்தியம் இருக்குது அப்படின்னு சொல்ற அநேகரை பார்க்கிறோம். நாங்க தான் சரியான சத்தியத்தை வைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிற நாற்பத்தி எட்டாயிரம் குழுவினர் கிறிஸ்தவத்தில் இருக்கிறார்கள். நாற்பத்தி எட்டாயிரம் பேரும் சொல்றாங்க எங்க கிட்டதான் சரியான சத்தியம் இருக்குது அப்படின்னு சொல்லி. அதனாலதான் நீங்க புஸ்தக கடைகளுக்கு போனீங்கன்னா இந்த ஸ்டெப்ஸ் பத்தி புக்ஸ் போட்டிருப்பாங்க. Seven steps to reach the glory, nine steps to go into the prayer அப்படின்னு சொல்லி வெற்றி வாழ்வுக்கான ஒன்பது படிகள், ஜபத்திற்கான பதினோரு படிகள்னு சொல்லி படிகளை பற்றிய புஸ்தகங்கள் நிறைய விற்பனை ஆகிறத நீங்க பார்க்கலாம். ஏன்னா இந்த படிகள் அப்படிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே நமக்கு வருகிற படம் என்னன்னு சொன்னா ஒரு மாடிப்படி மாதிரி தோணுது. அப்ப இந்த படியில இருக்கும் பொழுதே அடுத்து எங்கு கால் வைக்கணும், அடுத்து என்ன செய்யணும் நமக்கு தெரிஞ்சிடுது. ஆகவே நமக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு உண்டாகிறது. நாம ஏதோ கிறிஸ்தவ வாழ்க்கையில முன்னேறி போயிடுவோம், இந்தந்த படிக்கட்டுல காலை வச்சோம்னா அந்த பதினோராவது படி வரும்பொழுது நமக்கு ஜெபிக்கிறதுனா எப்படின்னு தெரிஞ்சிரும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா இயேசு நம்மை கடலிலே நடக்கும்படி அழைக்கிறார், படிகளிலே நடக்கும்படி அல்ல. கடலிலே நடக்கும்போது என்ன ரிஸ்க் இருக்குது? அடுத்து நான் எங்க கால் வைப்பேன்னு எனக்கு தெரியாது. இந்த உறுதி எனக்கு இல்லாததுனாலதான் புதிய சத்தியங்களை ஏற்றுக்கொள்ள நாம் பயப்படுகிறோம். நம்ம யாராவது ஏதாவது புதுசா சொல்லிட்டாங்கன்னா உடனே அவங்கள அந்தி கிறிஸ்துன்னு சொல்லிடுறோம், அல்லது ஆஹ் கள்ள உபதேசம்னு சொல்லிடுறோம். மார்ட்டின் லூத்தர் முத முத புதுசாக அந்த சத்தியத்தை கொண்டு வரும் பொழுது அப்படித்தானே சொல்லியிருப்பாங்க. அவர் அது வரைக்கும் இருந்த சபையில கூட அவரை வந்து அஹ் சாத்தான்னு சொல்லியும் சபையை கெடுக்க வந்தவன் சொல்லியும் கள்ள உபதேசம்னு சொல்லி தான் சொல்லியிருப்பாங்க. ஆனா அவர் தைரியமாக அதை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அவர் தனக்கு வெளிப்படுத்தப்பட்ட சத்தியத்துல உறுதியா இருந்ததுனாலதான் இன்றைக்கு இந்த அளவுக்காவது சுதந்திரமாக நாம் வேதத்தை வாசிக்க புரிந்து கொள்ள நமக்கு ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது.
அப்ப என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னா, நீங்க படிகளிலே நடக்கும்படி அல்ல, இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொல்லுகிறது இயேசுவை நோக்கி பார்க்கும்படி அழைக்கப்பட்ட ஒரு அழைப்பு. விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவருமாகி அவரையே நோக்கி பார்த்து, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், பூமியில் உள்ளவர்களே எல்லோரும் என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள் என்று ஏசாயாவில நாம் வாசிக்கிறோம். இது நோக்கி பார்க்கிற வாழ்வு. பேதுரு படகை விட்டு கடலில் நடக்கும் பொழுது எப்படி அவனால கடலை நடக்க முடிஞ்சதுன்னா, அங்க அடுத்த படி எங்க வைக்கணும், அடுத்தவனோட காலை எங்க வைக்கணும்னு அவன் யோசிக்கல. அவன் கடலை பார்க்கும்போது கீழே விழுந்துட்டான். எதுவரையும் அவன் இயேசுவை நோக்கி பார்த்தானோ அதுவரையும் அவர் நடந்தது போலவே இவனும் நடந்தான். கிறிஸ்தவ வாழ்க்கைனா இயேசு நடக்கிறது போல நடக்கிறது. இயேசு நடக்கிறது போல நடக்கிறதுன்றது இயேசுவை நோக்கி பார்க்கிற வரைக்கும் நாம எங்க நடக்கிறோன்றத கவனம் வைக்க வேண்டியதில்லை. அவர் எப்படி நடக்கிறாரோ அப்படியே நம்மால நடக்க முடியும். ஆகவே நோக்கி பார்க்கிற வாழ்வுக்கு நேராக உங்களை அழைக்கிறேன்.
நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாயப்பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.